எங்களுடைய சேவை காலம் வந்து நாங்கள் தொண்டராக சேவையாற்றின பொழுது எங்களுக்கு நியமனம் எங்களுக்கு கிடைக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு கூட அவர்களுடைய வாக்குமூலத்து மூலமாக நாங்கள் அந்த வேலையிலே நாங்கள் தொண்டராக பணியாற்றி வந்தோம். நடந்த காலங்கள் ஒவ்வொரு இன்டர்வியூலையும் ஒவ்வொரு நேர்முக பரீட்சையிலும் அவர்கள் எங்களுக்கு நியமனம் கொடுப்பதாகவே எங்களுக்கு வீடுகளுக்கு கடிதங்கள் அனுப்பி நாங்கள் நேர்முக பரீட்சைக்கு நாங்கள் ஒவ்வொரு நேர்முக பரீட்சைக்கும் நாங்கள் அங்கே சமூகம் கொடுத்திருக்கிறோம். நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தவுடனே உங்களுக்கு நேர்முக பரீட்சையில் உங்களுக்கு நியமனம் கிடைக்கும் என்று அவர்கள் உறுதியாக சொல்லியிருந்தார்கள். அதனால் நாங்கள் தொடர்ந்து இந்த 15 வருட காலமாக நாங்கள் இந்த வேலையை செய்து வந்தோம். இப்போதைய காலகட்டத்தில் நாங்கள் 15 வருட காலத்துக்கு பின்பதாக இன்று வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு நியமனமும் எங்களுக்கு கொடுக்கப்படவில்லை.
எங்களுக்கு பல முறைகள் சுகாதார தொண்டர்களுக்கு நியமனம் கொடுக்க எங்களுடைய பெயர்கள் அதில் விடுபட்டது. காரணம் என்னன்னு சொன்னால், நாங்கள் சுகாதார அமைச்சரோட கதைச்சிருந்த நாங்கள், மற்றது எங்களுடைய எம்ஓச்சோடையும் கதைச்சிருந்தது. அப்போ சில திட்டங்களுக்கு ஊடாக வெளியில் விட்ட ஆட்களுக்கு கடந்த 2015 3ஆம் மாதம் 21ஆம் தேதி நியமனம் கொடுக்கப்பட்டிருந்தது. அதில் எங்களுக்கு எங்களோட பெயர்கள் உள்வாங்கப்படையில. அந்த காரணத்தில் நாங்கள் போய் கேட்ட சந்தர்ப்பத்தில் சொல்லப்பட்ட விஷயம் என்னென்னா, இஎபிடிஎம் என்ற ஒரு திட்டத்துக்கூடாக 6000 சம்பளம் கொடுக்கப்பட்டு வேலை திட்டம் செய்த ஆட்களுக்கு முதல் கட்டமாக உள்வாங்குறோம். தொடர்ச்சியாக எங்களை அதில் உள்வாங்குறன்ற ஒரு கருத்து எங்களுக்கு உறுதிமொழி கொடுக்கப்பட்டது. நாங்கள் அதை நம்பி இன்று வரைக்கும் திருப்பியும் செய்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி சுகாதார அமைச்சரோடையும் கதைச்சிருக்கிறோம், மாகாண சபையில் முதலமைச்சரோடையும் கதைச்சிருக்கிறோம். கடந்த 6 மாதத்துக்கு முதல் ஒருக்க நாங்கள் வடக்கில் உள்ள எல்லா சுகாதார தொண்டரும் அங்கே போய் முதலமைச்சரை சந்திச்சிருந்த நாங்கள். முதலமைச்சரோட நாங்கள் ஆர்கியூ பண்ணியிருந்த நாங்கள், வாதாடி இருந்த நாங்கள். எங்களோட தொண்டர்களுக்கு யுத்த காலத்தில் நாங்கள் பல இன்னல்கள் மத்தியில் அந்த காயப்பட்ட ஆட்கள், அதே நேரம் நலமுறை நிலையங்கள், அதே நேரம் அந்த கிராமட்டங்களில் உள்ள ஆட்களுக்காக வேலை செய்த நாங்கள் என்று எல்லாம் கதைச்சிருந்த நாங்கள். அப்போ அவரால் எங்களுக்கு ஒரு உறுதிமொழி கொடுக்கப்பட்டது. சரியான சுகாதார தொண்டர்களை உள்வாங்காத விஷயம் அது மாகாண சபையால் பிளவிடப்பட்டது. அந்த ஆய்வுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறோம். அது ஏன் அப்படி நடந்தது, சுகாதார தொண்டர்களை ஏன் உள்வாங்கல என்ற விஷயத்தை நாங்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். 2 கிழமை பொறுங்கோ, உங்களுக்கு சரியான முடிவு சொல்றோம். ஆனால் இதுவரைக்கும் முதலமைச்சர் எங்களுக்கு அந்த சரியான முடிவை தரையில்லை.